Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. வணக்கம். யோகிராம் சுரத்குமார் மண்டலம் பஜன்ஸ் குழுவினுடைய 34வது பாடல் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் நட்சத்திர மலர் மாலை அடியார்க்கடியான் அவர்கள் அருளிய பாடல். துதியாரம் பக்கம் 30. அடியார்க்கடியான் அவர்கள் ஞானானந்தகிரி திருக்கோவிலூர் தபோவனத்திலே யோகியை தரிசித்து யோகியோடு ஈடுபாடு கொண்டவர். அப்புறம் ஞானானந்தகிரியினுடைய பக்தராக அந்த ஆசிரமத்திலே வாழ்ந்தவர். DS Sivaramakrishna Iyer என்பது அவருடைய இயற்பெயர். அதில் டி என்பது நெல்லை மாவட்டத்தினுடைய தளபதி சமுத்திரத்தை குறிக்கும். அந்த ஊரை தன் பூர்வீகமாக கொண்டவர். தாசில்தாராக வட்டாட்சியராக பணியாற்றி பிறகு தன் மனைவியோடு திருக்கோவிலூர் தபோவனத்திலே ஒரு அருட்தொண்டராக அங்கேயே உட்கார்ந்து சேவையாற்றி வந்தார்கள். அப்போதெல்லாம் ஆரம்ப காலத்தில் 70களிலே யோகி ஞானானந்தகிரி அவர்களை பார்க்க வரும் பொழுதெல்லாம் அடியார்க்கடியானோடு அவருக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகின்றது. யோகி அவரும் அவதானிக்க ஆரம்பிக்கின்றார். அவர்களுக்கிடையே ஒரு ஆன்மீகமான ஒரு உறவு கொஞ்சம் கொஞ்சமாக அரும்ப ஆரம்பிக்கின்றது. ஞானானந்தகிரி அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அவர் யோகியோடு இன்னும் நெருக்கமாகின்றார். அப்போது யோகி அவரிடம் ஒரு சத்தியம் வாங்கி 3 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து தபோவனத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அவரிடம் வரம் வாங்கி அவரை தபோவனத்தினுடைய குழந்தையாகவே யோகி வைத்திருக்கின்றார். பின்னாளில் அவரை பல பாடல்கள் யோகி மீது இயற்றியிருக்கிறார். அதில் ஒரு பாடலான் இந்த பாடல். இதில் ஒரு யோகியின் அருள் உரையாடல் உண்டு. பின்னாடி அவர் கொஞ்சம் முதுமை அடைந்தவுடன் அவர் சென்னையில் சென்று தன்னுடைய சகோதரருடைய இல்லத்திலே இருக்கின்ற போது அவருக்கு ஒரு வயிற்று வலி வருகின்றது. எனவே தன்னுடைய சகோதரருடைய மகளிடம் பகவானை அவர் தரிசிக்க திருவண்ணாமலை செல்லும்போது சாமியிடம் இந்த பிச்சை சாமியிடம் கொஞ்சம் வேண்டுங்க, இந்த என்னுடைய பெரியப்பாக்கு அடிக்கடி அப்பாவுக்கு வயிற்று வலி வருதுன்னு. அப்போ இதை அந்த வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ சாமி சொல்கிறாரு, ஒரு அடி எடுத்து கொடுக்குறார். ஜெயத்து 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 ராம்சுரத் குமார யோகி என்கின்ற அடி எடுத்து கொடுத்து இதை வைத்து ஒரு 27 கண்ணியிலே அவரை ஒரு பாடல் ஏற்றச் சொல்லுங்கள், அந்த வயிற்று வலி தீர்ந்து விடும் என்று. எப்படி திருச்செந்தூர் முருகன் ஆதிசங்கரருக்கு ஒரு வயிற்று வலியை கொடுத்து சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதும் அந்த வயிற்று வலியை நீக்கினாரோ, அதுபோல நம் அடியார்க்கடியான் அவருடைய வயிற்று வலி நீங்குவதற்காக இந்த பாடலை அவரிடமிருந்து வரவழைத்திருக்கின்றார் யோகி. அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாடல் இது. 27 நட்சத்திரங்களை நினைவுகூரும் வகையில் இது 27 கன்னிகளால் அமைந்த பாடல். இந்த பாடலை அவர் எழுதி இயற்றி பாட பாட அவருடைய வயிற்று வலி நீங்குகிறது. எனவே எல்லா நோய்களும் நீங்க, பிறவிப்பிணி என்கின்ற பெருநோயும் நீங்க அடியார்க்கடியான் இயற்றி யோகி அருள் பாலித்த இந்த ஜெயத்து ஜெயத்து பாடலை நாம் அன்றாடம் பாடி வந்தால் எல்லா நோய்களும் நம்மை விட்டு விலகும் என்பது உண்மை. இந்த பாடலில் அந்த ஜெயத்து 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 ராம் சுரத்குமார் யோகி. சாதாரணமாக பகவான் வந்து அந்த யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு என்ற நாமத்தை தான் வைப்பார். ரொம்ப ரேராக தான் சிலர்கிட்ட இந்த ஜெயத்து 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 என்கின்ற ஒரு வார்த்தைகளை பகவான் பிரயோகித்திருக்கார். இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயத்து என்பது அந்த வெற்றியை தம் ஜெயகுருராயாவுக்கு ஈக்குவலான ஒரு வேர்டு தான். அருணையில் ஓர் அருட்குழந்தை ராம் சுரத் குமார யோகி ராம் சுரத் குமார யோகி சொல்கின்றார். அனைத்துலகும் அடிவணங்கும் ராம் சுரத் குமார யோகி. ராம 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 ராம் சுரத் குமார யோகி, ராமநாமம் என்றும் முழங்கும் ராம் சுரத் குமார யோகி. இதுதான் அடியார்க்கடியார் எளிய பதங்கள், எளிய சொற்கள். ஆனால் யோகி யார் என்பதை தெளிவாக சொல்கின்ற விஷயம். ஏன்னா எளிமையும் தெளிவும் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். எளிய சொற்களால் சொல்லும்போது தான் ஒரு தெளிவு நமக்கு பிறக்கும். ராமநாமம் போதித்து வரும் ராம் சுரத்குமார் யோகி. அவர் எல்லாருக்கும் அந்த ராமநாமத்தான் போதிக்கின்றார். ராமநாம மயமே ஆனார் ராம் சுரத்குமார். அவர் போதிப்பவர் மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டுபவர். எனவே அவர் தாமே ராமநாம மயமாக இருந்தார். நம்மையும் நாமம் சொல்ல சொன்னார். அகில உலகின் அமைதி காக்கும் ராம் சுரத்குமார் யோகி. பகவானுடைய ஒர்க் is பிச்சைக்காரி work is cosmic சொல்வார். எனவே நம்ம இந்த உலகம் முழுக்க ஒரு பேரமைதிக்காகவும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு பேரமைதிக்காகவும் வாழ்ந்தவர் யோகி. எனவே தான் அகில உலகின் அமைதி காக்கும் ராம் சுரத்குமார யோகி என்றால் அன்பரை ஆபத்தில் காப்பார் ராம் சுரத்குமார யோகி என்று உறுதியளிக்கின்றார். அரிய சக்தி அடக்கியுள்ளார் ராம் சுரத்குமார யோகி, அதை உரியவர்க்கே உகந்தளிப்பார் ராம் சுரத்குமார யோகி. இது அனுபவித்தவர்கள் அறிகின்ற ஒரு விஷயம். அத்தன் ஒன்றே நித்தியம் என்பார் பித்தனாய் நடிக்கும் பிரம்மம். என் தந்தை ஒருவரே உள்ளார், ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட் என்பதுதான் அவருடைய விஷயம். எனவே அத்தன் ஒன்றே நித்தியம், அவர் ஒருத்தனா எப்பவும் இருக்கிறான்னு சொல்றார். பித்தனாய் நடிக்கும் பிரம்மம், அந்த பிரம்மம் ஒரு பித்தனாக வந்து இந்த திருவண்ணாமலையிலே வேடமிட்டு நடித்தது என்று உரிமையோடு யோகியை சொல்கின்றார். ஆழம் காணற்கரிய ஞானி ஆனந்த ரூப வஸ்து யோகி ராம் சுரத்குமார். என்ன அழகாக அடியார்க்கடியான் பகவானை அனுபவித்திருக்கின்றார். இறைவழி தன்னை எளிதில் காட்டும் ராம் சுரத்குமார் யோகி, நம் குறைகளெல்லாம் போக்கிடுவார் ராம் சுரத்குமார் யோகி. இல்லறத்தின் உயர்வு கூறும் ராம் சுரத்குமார யோகி, நம்மை நல்லறத்தில் நிலைக்க வைப்பார் ராம் சுரத்குமார யோகி. ஔஷதமென அமுதளிக்கும் ராம் சுரத்குமார யோகி, பவரோகம் தீர்க்கும் வைத்திய ராம் சுரத்குமார யோகி என்று முடிக்கின்றார். ஏனென்றால் அவருடைய நோய் நீங்கும் வைத்தியமாக 27 பாடல்கள், இதில் 10 பாடல்களை இப்போது உங்களுக்கு அழகாக வழங்க வருகின்றார் திருமதி செல்லம்மா சங்கர் அவர்கள். யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அருணையில் ஓர் அருட்குழந்தை ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அனைத்துலகும் அடிவணங்கும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ராம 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ராமநாமம் என்று முழங்கும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ராமநாமம் போதித்து வரும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ராமநாமமயமே ஆன ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அகில உலகின் அமைதி காக்கும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அன்பரை ஆபத்தில் காப்ப ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அரிய சக்தி அடக்கியுள்ளார் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அதை உரியவர்க்கே உகந்தளிப்பார் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
அத்தன் ஒன்றே நித்தியம் என்பார் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
பித்தனாய் நடிக்கும் பிரம்மம் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஆழங்காணர் கரிய ஞானி ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஆனந்த ரூபவஸ்து ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
இறை வழிதனை எளிதில் காட்டும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
குறைகளெல்லாம் போக்கிடுவார் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
இல்லறத்தின் உயர்வு கூறும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
நம்மை நல்லறத்தில் நிலைக்க வைப்பார் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஔஷதமன அமுதளிக்கும் ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
பவரோகம் தீர்க்கும் வைத்திய ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி.
ஜயது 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 ராம் சுரத் குமார யோகி.
ராம் சுரத் குமார யோகி. ராம் சுரத் குமார யோகி. ராம் சுரத் குமார யோகி.